மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு காட்டுச்செடி, தேரி காட்டு பனைமரம். இப்படித்தான் நான் என்னை நினைத்து கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மை. நான் ஒரு காட்டுச்செடி என்று குறிப்பிட்டேன். எனக்கு தண்ணீர் வார்க்க ஆள் இல்லை, என்னை பேணி காக்க ஆள் இல்லை, எனக்கு உரமிடுவதற்கு ஆள் இல்லை, உரத்த குரலில் தட்டி எழுப்புவதற்கு ஆள் இல்லை. ஒரு செம்மண் புழுதி படிந்த ஊரிலே கவனிப்பார் இல்லாமல் இருந்த செந்தூர் பாண்டியன் என்ற ஒரு சிறுவன், அவனை அவனுடைய உள்ளுணர்வால் உணர்வுகளின் அடித்தளத்தால் ஆணிவேரால் உருவாக்கி கொண்டான் என்றுதான் நான் கருதுகிறேன். இங்கே நான் கொடுத்திருக்கின்ற தலைப்பு இந்த அழைப்பிலே மாறி வந்திருக்கிறது. இருந்தாலும் என்னுடைய தலைப்பை ஒட்டி சில விஷயங்களை சொல்லிவிட்டு அகலலாம் என்று நான் நினைக்கிறேன். கவிதாயினி அம்மையார் அவர்களும் கவிஞர் பெருமகனார் அவர்களும் கவிதை நயத்தை, ஓசையை, ஒலியை எப்படி உருவானது, எப்படி உருவாக்கலாம் என்றெல்லாம் உங்களிடம் சொன்னார்கள். மாணவ செல்வங்கள் அருமையாக வந்து குரல் எழுப்பி கேள்வி கேட்டீர்கள். உங்களுடைய பேச்சு திறமையையும் அழகாக இங்கே செருகிவிட்டு போயிருக்கிறீர்கள். இதுதான் அதாவது விளங்குற பிள்ளை என்று சொல்லுவாங்க கிராமத்துல. இது வளருகின்ற பிள்ளைகள் தன்னுடைய வளர்ச்சியை நிலைநாட்டுவதற்கு இடம் கிடைத்தால் விடாது. அதுக்கு அந்த குழந்தை ஒரு உதாரணம், அழகாக பேசிவிட்டு போனது. எல்லாரும் கேள்வி கேட்டீங்க, எனக்கு அதுல ஒரு எண்ணம் தோன்றியது. எப்படி எழுதுவது, என்ன செய்யலாம், இதெல்லாம் கேட்டீங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் நீங்களாக இருங்கள். உங்களுடைய குணாதிசயங்களை உங்களுக்குள் உற்று நோக்குங்கள். நான் யார், நான் எப்படி வாழ்கிறேன், என்னுடைய சுற்றம் என்ன, என்னுடைய சொந்தம் என்ன, என்னுடைய பந்தம் என்ன, என்னை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்கள் என்ன என்று கண்டுபிடியுங்கள். நான் எழுதுகின்ற பொழுது கங்குமில்லை கரையும் இல்லை என்று கல்கியிலே ஒரு கதை எழுதியிருந்தேன். குமுதத்தின் துணை ஆசிரியர் ஜாரா சுந்தரேசன் அவர்கள் எனக்கு போன் பண்ணி, என்னையா தாமரை, என்னையா எழுதுறீரே, கங்கும் இல்லை கரையும் இல்லைன்னு எழுதியிருக்கிறீரே, கங்குன்னா என்ன கரைன்னா என்னன்னு கேட்டார். நான் அப்பதான் யோசிச்சேன், ஓ, கங்கும் இல்லை கரையும் இல்லை என்பதற்கு பொருள் எனக்கே தெரியாமல் தான் நான் எழுதியிருக்கிறேனோ என்று யோசித்தேன். ஆனாலும் உடனடியாக அவரிடம் சொன்னேன், ஐயா, நான் யோசிக்காமல் இந்த தலைப்பை கொடுத்தேன். ஆனால் நான் எழுதுகின்ற பொழுது என்னுடைய பாட்டி என் முன்னே இருந்தார்கள். இறந்து போன பாட்டி என் மானசீகத்திலே உட்கார்ந்திருந்தார்கள். என் மனக்கண் முன்னாலே உட்கார்ந்து அவர்கள், ஐயா நான் படுற கஷ்டத்துக்கு ஒரு கங்கும் இல்லை கரையும் இல்லையா என்று சொன்னது எனக்கு நினைவிலே வருகிறது. அவர் சொல்லி தந்தார்கள், நான் எழுதினேன். அதை அவர்களிடம் சொன்னேன். எப்படி என்றால், நம் முன்னால் இருக்கின்ற முன்னோர்கள் என்ன வார்த்தை பிரயோகம் பண்ணினார்கள் என்பது நமக்குள்ளே இருந்தால் நாம் நாமாக இருக்கிறோம். அதற்காகத்தான் நீங்கள் நீங்களாக இருங்கள் என்று சொன்னேன். உங்களை சூழ்ந்திருக்கின்றவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் கேட்பதற்கு வேறுபட்டதாக வித்தியாசமாக இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது ஆகா இது புதிது என்று மனதிற்குள் பதிய வைத்துக் கொண்டால் அந்த வார்த்தை சேகரம் உங்களுக்குள் வரும். வார்த்தைகள் கோர்த்து கைகோர்த்து உங்களிடம் வந்தால் உங்களுக்கு நீங்கள் பார்க்கின்ற பார்வைக்கு பொருள் சொல்ல முடியும். அந்த அம்மையார் அவர்கள் அடிக்கடி சொன்னாங்க, வாசிங்க வாசிங்கன்னாங்க. அதுதான் உண்மையிலேயே வாசிக்க வேண்டும். நீங்க வெறுமனே வாசிச்சுட்டு போயிடாதீங்க, படியுங்க. நான் சொல்லுவது படியுங்கள். நான் SSLC முடிச்சுட்டு என்னுடைய சொந்த ஊர் உவரி என்ற ஒரு செம்மண் கிராமம். அந்த கிராமத்திலிருந்து அருகில் இருக்க இந்த இடையன்குடி என்ற ஊருக்கு நடந்து செல்லுவேன். அங்கே ஒரு பெரிய லைப்ரரி. அந்த நூலகத்திலே இருக்கிற எல்லா புத்தகங்களையும் ஓராண்டு காலம் வீட்டிலே படுத்திருந்தே எடுத்துட்டு வந்து படிச்சேன். படிப்பு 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 தான். நான் என்ன ஆக வேண்டும், என்ன ஆக போகிறேன் என்று நான் என்னை கேட்டது இல்லை. நான் எழுத வேண்டும் என்று நினைத்ததே இல்லை. எழுத்து எனக்குள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. நான் படித்தேன் படித்தேன் படித்தேன். எங்களுக்கு ஒரு விளை உண்டு. விளை என்பது இப்பொழுது தோட்டமாகிவிட்டது. கிராமத்தில் விளை என்று தான் சொல்லுவார்கள். அந்த வார்த்தையெல்லாம் உங்க இப்போ வழக்கொழிந்து போய் கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் நினைவுல வச்சிருக்கணும். வீட்டுக்கு முன்னால இருக்கிறது வளவு, வெளியே இருக்கின்ற தரிசு நிலங்களில் சுற்றி இருக்கின்ற வேலி போட்ட இடமெல்லாம் விளை, விளையின் நிலங்கள். அந்த விளையில போய் கொல்லாமரத்துக்கு அடியில உட்கார்ந்து அந்த நூல்களை படிப்பேன். ஒரு கிளையிலே சாய்ந்து கொண்டு படிப்பேன். அது படிக்கும் பொழுது கண்ணீர் அருவியாக கொட்டும். அந்த கதாசிரியர் இந்த கதாநாயகனை இப்படி பாழ்படுத்துகிறாரே ஏன் என்ற கேள்வி எழும். இந்த கதாநாயகி ஐயோ பாவம், எம்ஏ படித்திருக்கின்ற உமா இப்படி இறந்து போனாளே. அகிலன் எழுதிய பாவை விளக்கை படித்து எங்கள் விளக்குள்ளே இருந்து அழுது அழுது முகம் வீங்கி போய் வெளியே வந்தேன். அப்பொழுது வீட்டிற்குள் வரும் பொழுது என்னை இருக்க விடவில்லை. ச்சே, இந்த உமாவுக்கு நான் ஒரு பிராயச்சித்தம் பண்ண வேண்டும், எழுத வேண்டும் என்று எங்க ஊர் பக்கத்துல தற்கொலை பண்ணி ஒரு இளம் வயது மங்கை, ஒரு அக்கா இறந்து போச்சு. அதை மனதிலே வைத்துக் கொண்டு ஒரு கதை எழுதினேன். அந்த கதையை படித்துவிட்டு எங்க புதுசா கல்யாணம் ஆகி வந்த என்னுடைய அண்ணி, அந்த ஊர்ல எங்க ஊர்ல மைனின்னு சொல்லுவோம். இங்க எத்தனை பேருக்கு அந்த மைனி என்ற வார்த்தை தெரியுதோ தெரியல. இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். நீங்க எழுதும் போது இதை எழுதணும். காலத்தின் கண்ணாடி இது. இலக்கிய தரவுகள் இங்கேதான் இருக்கின்றன. எழுதுகின்ற எழுத்தாளர் கண்ணதாசன் சொல்லுவான், படைப்பதினால் என் பேர் இறைவன் என்று சொல்லுவான். படைக்கின்றவன் சாதாரண மனிதன் அல்ல, அதை தாண்டி அவன் இறைவனாக மாறிவிட்டான் என்று அர்த்தம். அதே மாதிரி தான் படைப்பிலக்கியவாதிகள் நான் படைக்கின்றேன், நான் படைக்கின்றேன் என்பதை மனதிற்குள் வைத்துக் கொண்டு படைக்க வேண்டும். படைத்தால் தான் நல்லவற்றை எல்லாம் சொல்ல மனம் வரும். நல்லவற்றை விட்டுவிட்டு நல்லதை சொல்லுகிறேன் என்று ஒரே ஒரு பொறியை வைத்துக் கொண்டு இல்லாத பொல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றவன் பாவி என்று நான் கருதுகின்றேன். எழுத்தில் ஒரு நாகரிகம் இருக்க வேண்டும், ஒரு நாணயம் இருக்க வேண்டும், ஒரு தன்மை இருக்க வேண்டும், சமுதாய நோக்கம் இருக்க வேண்டும். நான் யார் என்பதை அந்த எழுத்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுவதற்கு இந்த படிப்பினைகள் தேவை. எங்க மைனி என் கதையை படிச்சுட்டு நான் நோட்ல எழுதி வச்சிருந்தேன். படிச்சு எங்க வீட்டுல வீடே ரெண்டாகி போச்சு. அவன் என்னத்தான் எழுதியிருக்கிறான், இந்த வீட்டுல நான் நம்ம இருக்கவே மாட்டேன்னு எங்க அண்ணி ஒரே சண்டை. எங்க அம்மா என்னை விளக்கமாறு எடுத்து அடிச்சாங்க. அப்ப நான் சின்ன பையன், ஒரு கால் சட்டையை போட்டுட்டு அடி வாங்கினேன் எங்க அம்மா கைனால. அப்பதான் யோசனை, ஆகா நம்மளுக்குள் எழுத்து இருக்கிறது, என்னுடைய எழுத்து மற்றவர்களை குத்துகிறது, இனி நான் எழுதலாம் என்று நினைத்தேன். என்னுடைய முதல் சிறுகதை 1965 எழுதினேன். அப்ப நான் SSLC final year எழுதுறேன். அப்பவே எழுதி மாலை முரசுல என்னுடைய கதை பிரசுரமாயிட்டு. எங்க வாத்தியார்லாம், டே நீ பெரிய ஆளாயிட்ட போலியே அப்படின்னு ஒரு வாத்தியார் என் முதுகுல ஒரு அடி அடிச்சாரு. இன்னைக்கு எனக்கு நெஞ்சு குலுங்குகிறது. ஆசிரியருக்கும் பொறாமை வரும் என்று அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன்.
கடைசியில் அந்த ஆசிரியர் அடித்த அடியிலே நான் ஒரு வாத்தியாராக வேண்டும் என்று வாத்தியாரானேன். இங்க எல்லா குழந்தைகளையும் பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. வளரும் குழந்தைகளே, வாழப்போகின்ற குழந்தைகளே, இந்த நாட்டை எதிர்காலத்திலே ஆளப்போகின்ற குழந்தைகளே, உங்களுக்கு தான் நாங்கள் தேவைப்படுகிறோம், தேவைப்படுவோம். எங்களைத்தான் நீங்கள் யோசிக்க வேண்டும். அதனால உங்ககிட்ட நான் பேசுறதுல எனக்கு மகிழ்ச்சி. நான் வாத்தியாரா இருந்தேன். ஒரு நாள் 12 மணி, எல்லா பசங்களும் நான் பாடங்க சொன்னா எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்கா கேட்பாங்க. நான் வெறுமனே பாடம் மட்டும் சொல்ல மாட்டேன். பாடத்துக்குள்ள இருந்து நிறைய உலகாதய விஷயங்களெல்லாம் சொல்லுவேன். பல சப்ஜெக்ட் வரும், எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு 12 மணி, எல்லாருமே ஒரு மாதிரி சோர்வா உட்கார்ந்துருந்தான். நான் மாணவர்களை பார்த்தேன். மாணவர்களே, மாணவ கண்மணிகளே, என்னுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கலாமா? நீங்களெல்லாம் சோர்வாக இருக்கிறீர்கள். வர வர நீங்கெல்லாம் சோம்பேறி ஆயிட்டீங்கடா. சோம்பேறி எல்லாம் தைரியமா கைய 5 நிமிஷமுமா போதுமா, அது போதுமா? நீங்க இங்க வந்து பேசும்போதே அரை மணி நேரம் பேசணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த அந்த கருத்தை பொண்ணு வந்து அழகா பேசிச்சுது. அப்பெல்லாம் அந்த போர்டை தூக்க மாட்டேன்றீங்களே. சரி, நான் 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நான் ஏன் பேச போறேன்? ஆக அந்த பையங்களை பார்த்து வர வர நீங்கெல்லாம் சோம்பேறி ஆயிட்டீங்க, சோம்பேறி எல்லாம் கையை தூக்கு அப்படின்னு. எல்லாரும் கையை தூக்குறான். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட உண்மையை சொல்றானுங்களே பையன்ட்டு. ஒரே ஒரு பையன் மட்டும் கையை தூக்கல. அவனை கூப்பிட்டேன், தம்பிங்க வாடா, தம்பி தங்க கம்பி என்ன அருகிலே நில்லுடா, பாருங்கடா, இந்த ஒருத்தன் என் தங்க கம்பின்னு இருக்கிறான், அவன் மட்டும் சுறுசுறுப்பாக இருக்கிறான், அதனால் தான் கையை உயர்த்தவில்லை. ஏண்டா கையை உயர்த்தல, எல்லாருக்கும் மூக்கில் அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுடா அப்படின்னு. அவன் சொன்னாட, போங்க சார், கை உயர்த்திருக்கே எனக்கு சோம்பல் சார், அதுதான் உயர்த்தல அப்படின்னு. இதை மாதிரி மாணவர்களை எல்லாம் பார்த்து விட்டு வந்தவன் நான். என்னுடைய முதல் சிறுகதை, பரிசு பெற்ற சிறுகதை 1978 ஆனந்த விகடனிலே வந்தது. 10 தமிழகத்தில் தலை சிறந்த 10 எழுத்தாளர்கள், சாவிய தீபம், நாவா பார்த்தசாரதி போன்றவர்கள் எல்லாம் நடுவர்களாக இருந்தார்கள். நான் சீலாத்தி குளத்திலே ஒரு வாத்தியாராக இருந்தேன். இவர்கள் சத்துணவை பற்றி சொன்னார்களே, காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்திலே அப்ப கஞ்சி ஊத்துவோம். 10 பைசா அப்போ கிராண்ட் கிடைக்கும். அரிசி கஞ்சி, அழகான துவையல். அந்த துவையலை இப்ப சாப்பிடறதுக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுய்யா. இப்ப வீட்டுல யார் துவையல் அரைக்கிறா? இங்க இருக்கிற முன்னால் இருக்கிற 2-3 அம்மாக்கம்மார்கள் இருக்காங்க, அவங்க அரைச்சு அரைக்கலாம். தேங்காயும் நீங்க அரைப்பீங்களா? Very good. எல்லாரும் துவையல் அரைக்க கற்றுக்கொள்ளுங்கள். கவிதை எழுதுறீங்களோ இல்லையோ, துவையல் அரைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆக துவையல் அரைச்சி அப்ப போடுவாங்க. அப்போ ஒரு நான் ஆறாப்பு வாத்தியார், எனக்கு வாத்தியாருக்கு பேரே மீச வாத்தியார், மீச பெருசா வச்சிருப்பேன். அந்த நேரத்துல சத்துணவுல இருக்கிற வாத்தியாரு பிள்ளைகளை அங்க வச்சே கஞ்சி குடிச்சிட்டு வெளியே போகணும்னு சொல்லுவார். ஏன்னா கஞ்சி வெளியே போகும்போது அரிசி அதிகமா இருக்காது, முகம்தான் தெரியும் தண்ணியில. அது வெறும் தண்ணியை தான் ஊற்றி வச்சிருப்பாங்க. அதனால வெளியே அனுப்பாம உள்ள வச்சே குடிச்சிட்டு போகணும்னு கம்பல் பண்ணுவாங்க. ஒரு குழந்தை ஓன்னு அழுது, ஏமா அழுறான்னு நான் அந்த ஒரு விசிட் போகும்போது கேட்டேன். சார் நான் இங்க குடிச்சா என் வயிறு மட்டும் நிறையும் சார், இதை எங்க வீட்டுக்கு போனா எங்க அம்மா கொஞ்சம் குடிப்பா, என் தங்கச்சி தொட்டில்ல கிடக்கா, அவளுக்கு கொஞ்சம் கொடுப்பா சார், எல்லாரும் வயிறும் நிறைஞ்சிரும்ல சார், இந்த டீச்சர் என்னை போவே விட மாட்டேன்னு அடிக்குது சார் அப்படின்னு ஓன்னு அழுதுச்சு. நான் உடனே கூப்பிட்டு, டீச்சர் விடுங்க வாளியை கொண்டாங்கன்னு வாளியிலிருந்து கஞ்சி அள்ளி ரெண்டு அகப்ப அந்த தட்டு நிறைய ஊற்றிட்டு, மக்களே நீ யாருக்கும் தெரியாம வெளியே போயிரு அப்படின்னு அப்படி கொண்டு போச்சுது. எனக்கு அந்த நினைவு இருந்தது. ஆனந்த விகடன்ல சிறுகதை போட்டி என்ன உடனே ஒரு சிறுகதை எழுதுவோம்னு இந்த நிகழ்ச்சியை எழுதினேன். இதை எழுதி கொண்டு போன பொண்ணு வரைக்கும் ஒரு ஒரிஜினல், அதனுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும், அந்த இல்லாமையில அந்த காது செவி எப்படி அடைக்கும், எல்லாமே என் வாழ்க்கைய என்னை நான் அப்படியே என் மனசுக்குள்ள வரவைத்து அந்த பொண்ணுக்காக எழுதினேன். எழுதி அந்த பொண்ணு போகுது, ஒரு பணக்கார வீட்டு பையன் கிரிக்கெட் அடிக்கிறான். அந்த பால் அந்த அந்த காலத்துல அலுமினிய தட்டுல பால் டப் பண்ணி விழுது, கஞ்சி கீழே கவுந்துட்டு, ஐயோ என் கஞ்சி போச்சே அப்படின்னுட்டு அந்த பொண்ணு கீழே கிடக்கிற தட்டோட அந்த கஞ்சி அழுது, எல்லாம் மண்ணுக்குள்ள கிடக்குது. ஐயோ என் கஞ்சி போச்சே கஞ்சி போச்சேன்னு அழுதுட்டு கிரிக்கெட் பால் அடிச்சான்ல அந்த பையனை ஓடி போயிட்டு அவன் தலைமுடியை பிடிச்சி என் கஞ்சை குடிப்பியல அப்படின்னு கேட்டான். உடனே அவன் கோபத்துல இந்த எண்ணெய் இல்லாத தலைமுடியை பிடித்து இழுத்து ஆட்டினான். அது தலைமுடி வலி தாங்க முடியாம அதெல்லாம் ரொம்ப நேச்சுரலா எழுதியிருப்பேன். அங்கதான் எழுத்து இருக்கு, சும்மா எழுதினாலாம் எழுத்து இல்லை. அந்த உணர்ச்சிகளை யதார்த்தமா அப்படி காட்சிப்படுத்தி ஸ்கிரீன் பிளே பண்ணி சினிமாவில் எப்படி காட்டுவோமோ அப்படி காட்டணும். அதுதான் எழுத்து. எழுத்தாளன் தன்னை கரைத்து கொண்டு எழுத்தை முன்னால் வைக்க வேண்டும். சும்மா எல்லாரும் எழுதிட்டாங்க அதுதான் எழுத்து அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. நான் தைரியமா சொல்லுவேன், புதுமை பித்தன் நம்முடைய மண்ணின் இலக்கணம், நம்முடைய மண்ணுக்கு அத்தாரிட்டி. புதுமை பித்தன் கதைகளுக்கு பிறகு தாமரை செந்தூர் பாண்டி கதைகள், ஜெயகாந்தனுக்கு பின்னால் தாமரை செந்தூர் பாண்டி கதைகள் சாகாதவை என்பதை சத்தியமிட்டு நான் கூறுவேன். யாரெல்லாம் படிச்சிருக்கீங்கன்றதுதான் தெரியாது. நீங்களாம் படிச்சிருந்தீங்கன்னா கைதட்டுவீங்க, படிச்சிருக்க மாட்டீங்க. நான் காலத்தால் மூத்தவன், எனவே என் கதையெல்லாம் இப்ப படிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னுடைய நாவல்கள், நான் பனங்காட்டு கதைகள் தான் நிறைய எழுதியிருக்கேன். பனைமரத்தான் பூ, பனைமரத்து பூக்கள், பனைமரத்தான், கனவுகளை கனவுகளை என்று பல தேரிக்காட்டு இதிகாசங்கள் நான் எழுதியிருக்கிறேன். எல்லாமே என்னை அதற்குள் வைத்துக் கொண்டு எழுதணும்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. அப்சர்வேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அப்சர்வேஷன் என்பதுக்கு தமிழாக்கம் உற்று நோக்குதல். நோக்குதல் என்பது சாதாரணமா பார்க்கிறது இல்ல, பார்த்துட்டு போவோம். ஏன் நீ உன் பக்கத்துல ஒரு ஆள் வந்தது நீ பார்த்தியான்னா, ஐயா நான் கவனிக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தல். ஒரு ஆள் அங்க இல்லாத போதை போல் தெரியும், ஆனா அந்த ஆள் இருப்பதை உய்த்துணர்கின்ற தன்மை ஒருத்தனுக்கு அல்லது ஒருத்திக்கு இருக்கும். அதுதான் உற்று நோக்கல். உற்று நோக்குகின்றவர்கள் எதையெல்லாம் பார்க்கிறார்களோ அதை மனதிலே பதித்திருப்பார்கள். அந்த உற்று நோக்குகின்ற தன்மை இருக்கின்றவர்கள் எழுத ஆரம்பித்தால் இலக்கியம் வாழும். என்னுடைய தலைப்பு மண்ணும் மனித வளமும் என்பதுதான். நான் அந்த தலைப்பை பற்றி பேசினா அந்த பாப்பா என்ன அதை எழுதுறதுக்கு இடம் இல்லை, அதனால அதை காட்ட மாட்டான். அதனால மண்ணை நாம் 5 வகையாக பிரித்தோம். ஐம்பூதங்கள் என்று வகுத்தோம், ஐம்புலன்கள் என்று சொன்னோம். இதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஐந்திணைகள் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலேயே 5 வகை நிலங்கள் இருக்கின்றன. குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம். இந்த 5 நிலமும் திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கு. ஆக இதையெல்லாம் நான் தாரதமியப்படுத்தி பேசணும்னா ரொம்ப நேரம் ஆகும். நான் பேசுறதே கொஞ்சம் லொட லொடன்னு பேசுவேன். ஏன்னா எல்லாருக்கும் எளிமையா பேசணும்னு நினைப்பேன். நான் எளிமையானவன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் MA BEd படிச்சுட்டு ஒரு வாத்தியாரா தான் இருந்தேன். ஆனா இவர்களை போல அறிவெல்லாம் எனக்கு கிடையாது. நான் எது எடுத்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேசுற ஆளு. ஆக மண் வளம் என்று வைத்திருந்தேன். மனித வளம். மனித வளம் என்பது அந்த காலத்துல பன்னி குட்டி போட்ட மாதிரி 10 16 பீச்சு போட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்க. யானை குட்டி போட்ட மாதிரி ஒரு குட்டி போடணும்னுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இந்தியாவும் சைனாவும் உலக அளவில் உள்ள ஜனத்தொகையில் முக்கால்வாசியை வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவும் சைனாவும் தான் உலக அளவிலே இன்று முன்னிலையிலே நின்று கொண்டிருக்கிறது. காரணம் மனித வளம். இத்தனை மனிதர்கள் இருந்து செய்கின்ற காரியத்தை மனிதர்கள் இல்லாத நிலம் செய்யாது. நிறைய மனிதர்கள் வேணும். அதுக்காக 16 பத்துக்கிட்டுங்கன்னு நான் சொன்னேன்னு தயவு செய்து சொல்றாங்க. ஆட்சியாளர் இருக்காரு, அவரை நம்ம மேல ஏதாவது கோபப்பட்டுறக்கூடாது. அதான் நீங்க அளவோட பெற்று பெருவாழ்வு வாழுங்கள். ஆனாலும் கூட மனித வளம் என்பது ரொம்ப முக்கியம். மனித வளத்தையும் மண்ணையும் பற்றி எழுதுவதுதான், தாரதமியப்படுத்துவதுதான் நல்ல எழுத்தாளனுடைய இலக்கு, இலட்சியம். அவனுடைய எழுத்து என்பது, என் புத்தகத்தை நீங்க ஒரு புத்தகம் படிச்சீங்கன்னாலும் உருகுவீங்க. ஏதாவது புத்தகம் வேணும்னா சிவகாமி புத்தகாலயம் சென்னைன்னு போடுங்க, எல்லா புத்தகமும் அங்க கிடைக்கும். ஆக எழுத்து என்பது படிப்பதற்கு வாய்ப்பில்லாதவர்களுக்கு போய் சேராது. இப்ப இங்கே இருக்கிற எழுத்தாளர்கள்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள். நாஞ்சில் நாடன், அடே அப்பா, பெரிய இமயமலை சிகரம். அடுத்தாப்புல என்னுடைய அன்பு தம்பி ஜோடி குரூஸ், அவர் எழுத்தாளர்களுடைய பத்மஸ்ரீ விருதை வாங்கி கொண்டு ஒரு வேட்டியையும் ஒரு சட்டையும் போட்டு அமைதியா வந்து என் சிவனேன்னு உட்கார்ந்திருக்கிறார். அவர் பிறப்பால் ரோமன் கேத்தலிக், ஆனால் அவர் வாழ்க்கை நெறி சிவனையே நினைத்து கொண்டிருக்கிறவர். மதத்திற்கு அப்பாற்பட்டு மத நல்லிணக்கம் உள்ள ஒரு மாமனிதர் அவர் அங்க உட்கார்ந்திருக்கிறார். இங்க கவிஞர் ஐயா அவர்கள் எல்லாருக்கும் பெரிய ஆளு, அவ்வளவு பெரிய கவி மன்னன் அங்க உட்கார்ந்திருக்கிறார். இங்க ஆசிரியர் பெருமகளார் முறைவர் மிஸ்ஸஸ் பால்ராஜ் அவர்கள், எல்லாருமே ஆய்ந்து அடங்கியவர்கள். அவர்கள் மத்தியில வெறும் வாத்தியார் நான் தான். நான் பேசணும்னா எனக்கு 3 மணி நேரம் தந்தீங்கன்னா நீங்க போர் அடிக்காம பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் காலம் என் கழுத்தை நெரிக்கிறது. இவ்வளவு காலம் தந்ததற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, ஏதேதோ பேசினேன், செம்மாந்திருந்தீர்கள், செவிமடுத்தீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இங்க எங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க சொன்னீங்க 1965ல இருந்து நான் நூல் எழுத ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னீங்க. நீங்க எழுதிய முதல் நூல் எது, அதுல என்ன கருத்து இருக்கு, அதை எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
நான் முதல் நூல் எழுதல, முதல் சிறுகதை தான் எழுதினேன். எனக்கு அப்ப நான் பண்பட்டு இருக்கவில்லை. எனக்கு என்ன எழுதணும்னே தெரியாம எனக்குள் தோன்றியது திருமண பரிசுன்னு ஒரு கதை எழுதினேன். மாலை முரசு, மதுரை மாலை முரசுக்கு அனுப்பினேன். அவங்க உடனே பிரசுரிச்சாங்க. 10 ரூபா பரிசு கொடுத்தாங்க. அந்த 10 ரூபா பரிசு கிடைத்திருக்கிறது என்ற பத்திரிகையை வைத்துக்கொண்டு நான் ஒரு 1000 பேர்கிட்ட காட்டியிருப்பேன். நான் பரிசு வாங்கிட்டேன், நான் பரிசு வாங்கிட்டேன்னு. எல்லாரும் கேட்டாங்க, அந்த பணம் கொடுத்து வாங்கினியோ அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு தான் தெரியுது, பணம் கொடுத்து வாங்கினியோன்னா ஆமா எல்லாமே பணம் கொடுத்தா தான் கிடைக்குமோ அப்படின்னு இப்போ என்னுடைய 76ஆம் வயசுல நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதனால அது நூல் அல்ல, அது சிறுகதை. வணக்கம்.
வினா கேட்ட மாணவிக்கு ஐயா அவர்கள் இதோ.
அவையில் அமைந்திருக்கும் சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா செந்தூர்பாண்டி அவர்கள் பேச்சு வந்து என்னை மிகவும் கவர்ந்தது. ஐயாட்ட நான் சேர்க்கிற சின்ன கொஸ்டின் வந்து என்னன்னா, அவங்க வந்து உண்மையான சம்பவங்கள் நிறைய சொன்னாங்க அவங்க பேசும்போது. உங்கள் ஆழ்மனதை பாதித்த சம்பவங்கள் ஏதாவது கூற முடியுமாங்க ஐயா?
அருமையான கேள்வி. என் ஆழ்மனதை பாவித்த சம்பவங்கள் தான் என்னை எழுத்தாளனாக மாற்றியது என்பதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். வறுமை, ஏழ்மை, ஏளினம், யாருமே நம்மை மதிக்க மாட்டார்கள், புறந்தள்ளி விட்டார்கள் என்ற தனித்து விடப்பட்ட ஒரு அனாதி நிலை என் மனதிற்குள் இருந்தது. அதை மாற்ற வேண்டும், இந்த சமுதாயத்தை எதிர்த்து நின்று வீச்சித்து வர வேண்டும் என்ற வைராக்கியம் எனக்குள் சின்ன வயதிலே முகிழ்ந்தது. அதுதான் தளிர்த்தது, துளிர்த்தது, செடியாகி மரமாகி நான் ஒரு காட்டு செடி என்று சொன்னேனே, அதை போல என்னை மாற்றியது. உன்னை நீ உணர்ந்து கொண்டால் நீ உருப்படியான ஒரு படைப்பாளியாக மாற முடியும். இப்ப நிறைய பேர் எழுதுறாங்க, மெய்யொற்று என்பது என்ன என்றே தெரியாமல் எழுதுகிறார்கள். சந்திப்பிழை, ஒரு எழுத்தாளர் என்கிட்ட அடிக்கடி தன்னுடைய படைப்புகளை அனுப்பி கேட்பாங்க, நீங்க சந்திப்பிழையோடு நிற்கிறீங்களே, சந்தியில நின்று கொஞ்சம் தமிழை படியுங்கன்னு சொல்லுவேன். தமிழை முதல்ல அந்த அம்மா சொன்னாங்க, தமிழை இலக்கண இலக்கியத்தோடு படியுங்கன்னு சொன்னாங்க. அப்படி படிக்கணும். அதுக்கப்புறம் நிறைய படைப்புகளை படிக்கணும். படிக்கும் போதே நான் எழுத போறேன்னு நினைச்சா எழுத்து வராது. என்ன எழுதி இருக்கிறாங்கன்னு நுணுக்கத்தை படிக்கணும். அடையாளங்கள், வார்த்தை செறிவுகள் எல்லாம் உங்க நெஞ்சுக்குள்ள வந்து முட்டணும். அப்படி முட்டுனா நீங்க எழுத்தாளர் ஆயிடலாம், கவிஞர் ஆயிடலாம். வலம்புரிஜான் சொல்லுவாரு, ஒரு சிறு கவிதைக்கே உள்ள கருத்தை வைத்து கதை எழுதுவதில் வல்லவர் தாமரை செந்தூர்பாண்டி என்று தன்னுடைய கூற்றிலே எழுதியிருக்கிறார். ஒரு சின்ன கவிதைக்கு உள்ள ஒரு பொறி, ஒரு ஹைக்கூ கவிதையை கதையாக மாற்றலாம். ஒரு பெரிய நாவலை ஒரு ஹைக்கூ கவிதையா மாற்றலாம். எல்லாம் உங்களுடைய மனப்பாங்கு, மன ஓட்டம், உங்களுடைய சிந்தனை, சிந்தனையுடைய தீர்க்கம்தான் என்பதை மனதில் கொண்டால், நான் உங்க கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லலை, எல்லாருக்கும் இதை ஒரு கருத்தாக சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.